குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அழகான வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய நாள். நான் என்னத்தை சொல்ல போகிறேன் உங்களுக்கு தெரியாததா? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய நாள். எல்லாத்துக்கும் மேலே புரட்டாசி, அழகான புனிதமான புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள். நாளைக்கு ஐப்பசி 1 பிறக்குது. ஆனாலும் நாளைக்கு ஐந்தாம் கிழமை கும்பிட்றவங்களும் கும்பிடுவாங்க. ஓகே, 17/10/2025 அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 31, ஏகாதசி திதி மாலை 2:16 வரைக்கும் இருக்குது. மக நட்சத்திரம், சேஷம், தியாஜிதம், சித்தயோகம், சர்வ ஏகாதசி. இன்றைக்கி வந்து பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் இன்று ஏகாதசி திதி. சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். பாபநாசம் ஸ்ரீ சிவபெருமான் புறப்பாடு. சிறிய நகசு. இன்றைய கிரக நிலவரம். சூரிய உதயம் 6:02. மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றில், கடகத்தில் குரு, சிம்மத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் சுக்கிரன், துலாத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் சனி ராகு. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நிதானமான சொற்கள், அடுத்தவங்க மனசை புண்படாமல் இருக்கணுங்கிற சொற்களை நாம் பேச வேண்டும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதுவே வெற்றியின் முதல் படி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் 12:15 டு 1:15, மாலை 6:30 டு 7:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 1:30 டு 3, ராகு காலம் 10:30 டு 12. நாம் வந்து வெள்ளிக்கிழமை ராகு கால பூஜை பண்ணுவோம். வண்டி வாகனத்தில் போகிறவங்களாம் முக்கியமாக ராகு காலத்தில் ஒரு துர்க்கையை நினைத்து அவரோட துர்க்கையினோட நாமத்தையாவது சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரத்தக்காயெல்லாம் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு துர்க்கை தான். உங்களுக்கே எல்லாம் தெரியாது, ஒன்றும் இல்லை. துர்க்கை வழிபாடு ராகு காலம் 10:30 டு 12 நாம் எப்பொழுதுமே செய்கிறது. வியாழக்கிழமை வந்து லட்சுமி குபேர பூஜை செய்வோம். ராகு காலம் 10:30 டு 12, குளிகன் 7:30 டு 9, யமகண்டம் 3 டு 4:30. சந்திராசிரமம் உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன். மேஷம் நன்மை, ரிஷபம் திறமை, மிதுனம் சோர்வு, கடகம் கவலை, சிம்மம் சாந்தம், தனுஷ் கன்னி அமைதி, துலாம் சுகம், விருச்சிகம் நலம், தனுசு புகழ், மகரம் பயம், கும்பம் பக்தி, மீனம் பொறுமை. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மிதுனம், கடகம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் பொறுமையாக, அதாவது இன்றைக்கு கவனமாக இருங்கள். சந்திராசிரமம் உத்திராடம் திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம், கவனமாக இருங்கள். நாளைய விசேஷங்கள். நாளை அழகான ஐப்பசி 1ஆம் தேதி பிறக்கின்றது. பிரதோஷம், மாலை தனத்ரயோதசி, திரையோதசி, தன்தேரஸ் பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை நாளை மாலை. அதாவது பாற்கடலை கடைந்த பொழுது லக்ஷ்மி தன்வந்திரி பகவான் தோன்றிய அந்த நாளே தன்தேரஸ் தனத்ரயோதசி ஆக கொண்டாடப்படுகிறது. சிவபுராணம் படிங்க நாளைக்கு. நாளைக்கு கருட தரிசனம் செய்வது நல்லது. மற்றவர்களை குறை சொல்லும் முன் நம்மை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். ஓகே, நம்ம முதல்ல கரெக்டாக இருக்கோமான்னு நினைக்கணும். எல்லாருக்கும், எனக்குமே, நான் சொல்கிறது எல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேனே தவிர அறிவுரை அல்ல. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. புரட்டாசி கடைசி நாள் வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி. துலா ரவி பகல் 1:45 வரைக்கும் இந்திரா ஏகாதசி. இன்று சூன்ய திதி. கோவத்ச துவாதசி, ஐப்பசி மாத கிருஷ்ண துவாதசி இன்று அனுஷ்டிக்கும். விஷு புண்ணிய காலம் இன்று. இன்று விஷு புண்ணிய காலம். அதாவது விஷு புண்ணிய காலம்னாவே சிவபெருமானுக்குரிய நாள் தான் விஷு புண்ணிய காலம். இன்னொன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாளுக்குரியது. விஷு புண்ணிய காலம் சிவபெருமானுக்கு இல்லை. ஐப்பசி 1 நாளை கரிநாள் பிரதோஷம். யமதீபம் ஏற்றுகின்ற நாளே. நாளைக்கே யமதீபம் ஏற்றுகின்ற நாளே. முடவன் முழுக்கு நாளைக்கு முடவன் முழுக்கு. திருதினஸ்பிரிக்கு மாத சிவராத்திரி. கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி நாளைக்கு. சர்வ அமாவாசை லட்சுமி பிரபோதன தினம். திருவிசைநல்லூர் த வெங்கடேச ஐயவாள் ராகர்ஷ்ண மகா உற்சவம். அதாவது அமாவாசை என்னைக்கு? புதன்கிழமை.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தந்தேரஸ் பூஜையை பற்றி தான் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். சியாமலா வாராகி நஜன் இன்றைக்கு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எல்லாம் இன்றைக்கே நம்ம வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தைங்களுக்கு தண்ணி சுட வச்சு ஆற வச்சு கொடுத்துருங்க. தூங்கி எந்திரிச்சோடனே ஒரு அடுக்கில் சுடு தண்ணியை போட்டுட்டு ஆற வச்சுட்டு எல்லாம், ஏன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும், தண்ணியில் தான் காய்ச்சல் வரும். காய்ச்சல் வர்றதை விட இருமல் வந்தால் போக மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஜாக்கிரதையாக எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்கள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். உடம்பே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணாலும் நாம் என்ன ஜெயிக்கவா போகிறோம்? தோக்க தான் போகிறோம், தோற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். அது வேறு. துயர் தீர்க்கும் தெய்வீக திருக்கோயில்கள் சிவ வடிவங்கள். சங்கப்புலவர்கள் போற்றிய 64 திருவிளையாடல், சுந்தர் போற்றிய 63 நாயன்மார்கள், ஆழ்வார்கள் 12 பேர், நாயன்மார்கள் 63 பேர். இதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் சக்தி ஓம் என்று உருவான துர்க்கையே உலகங்கள். அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிரனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளை மொச்சை சுக்கிர வழிபாடு 6 to 7 சுக்கிர ஹோரையில் இல்லை, இன்றைக்கி சுக்கிரனுக்குரிய நாளே நீங்கள் வந்து வெள்ளை மொச்சை வீட்டுக்கு வாங்கி சாமி முன்னாடி வைங்க. ரொம்ப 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 நல்லது, சிறப்பு. ஆடம்பரத்துக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அதனால் சுக்கிரனை வழிபாடு செய்யுங்கள். இது வந்து ரொம்ப பழைய புக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் படிக்க லேட் ஆகிடும். கிரகங்கள், யுகங்கள், வருஷங்கள், சகாப்தங்கள், வருஷங்கள், நட்சத்திரங்கள், ராசி மண்டலம், சவ்விய நட்சத்திரங்கள், அபசவ்ய நட்சத்திரங்கள், தாமச நட்சத்திரங்கள், ராசச நட்சத்திரங்கள், சாத்வீக நட்சத்திரங்கள், அயனங்கள், ருதுக்கள், திதிகள், யோகங்கள், கரணங்கள், வேலைகள், குளிகாதியர்கள், நவக்கிரகங்கள், கிரகதானிய புஷ்பம், குளிகன், தினமும் உதயமாகும் காலம், நட்சத்திர அதிதேவதைகள், புருஷ நட்சத்திரம், சத்ரி நட்சத்திரங்கள், அழி நட்சத்திரங்கள், கிரகங்களின் தத்துவம், நிறம், ஜாதி, வடிவம், அயனங்கள், உலோகப் பொருள்கள், வஸ்திரம், தூபதீபங்கள், சமித்துக்கள், சுவைகள், திக்குகள், நட்பு வீடுகள், பகை வீடுகள், உச்ச பார்வை, மார்க்கம், அதாவது லக்னம், சூரிய உதயம், அச்சாம்சம், நவாம்ச லக்னம், உதாரண தசை என்றால் என்ன, திசா புத்தி அந்திரம், திரிகோண இது உச்ச வீடுகள், திரிகோண ஸ்தானம், கேந்திரம், சுபர்கள், அசுபர்கள், தசாபுத்தி பலன்கள், கோச்சார பலன்கள், ஏழரை சனி, விவாக பொருத்தம், சஷ்டாஷ்டக தோஷம், அவ்வளவு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலெல்லாம் ரொம்ப பெருசு, நீண்டுக்கிட்டே போயிடும். நம்ம இதை சொல்லணுன்னா நேரம் பத்தாது. ஆனாலும் ஒரு ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள், நான் வேணால் படிச்சு காட்டுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள், இல்லை வீட்டிலையே நினைத்து அம்மாவிற்கு ஒரு விளக்கு போடுங்க. ரொம்ப ரொம்ப தரிசனம். இல்லைன்னா ஓம் சக்தி ஓம் சக்தின்னு மனசாலையாவது சொல்லிக்கிட்டுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.